சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் வந்து எங்க நான் சேர்ந்திருந்த அகாடமில தமிழ் வந்து டெஸ்ட் வச்சாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, குரூப் டூல வந்து தமிழ் தான் இருக்க போகுது, இங்கிலீஷ் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து பயமுறுத்துனாங்க. அவங்க பேச்ச நான் உண்மைன்னு நம்பிட்டு தமிழ் நான் வந்து படிக்க ஆரம்பிச்சேன். சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்துன்னு சொல்லிட்டு படிப்படியா தான் படிக்க ஆரம்பிச்சேன். ஆல்ரெடி தமிழ் படிச்சு நைன்டி ப்ளஸ் வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு போட்டியா நான் வந்து படிக்க ஆரம்பிச்சுட்டு ரொம்ப ஷார்ட் டைம்ல, பெருசா ரிவிஷனும் ஒன்றும் பண்ண கிடையாது. படிக்கும் போதே வந்து நான் எப்படி தமிழ் படிப்பேன் அப்படிங்கிற சின்ன டிப்ஸ் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் தமிழ் எடுத்து படிக்கும்போது லாஸ்டா தமிழ் படிச்சது காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல. அதுக்கப்புறம் காலேஜ் வந்து நான் பிபிஏ பண்ணேன் யூஜில. அங்கே ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு பேப்பர் வந்து தமிழ் இருந்துச்சு. செமஸ்டர் ஒன், செமஸ்டர் டூ ரெண்டுலேயுமே தமிழ் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போதான் லாஸ்டா தமிழ் படிச்சது. அதுக்கப்புறம் பிஜி முடிச்சு டிஎன்பிஎஸ்சி வந்து அது ரொம்ப லாங் டைம், ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் ஆனனால எகைன் தமிழ் அப்படிங்கிறது நமக்கு மறக்கலை, எல்லாமே ஞாபகம் இருக்கு. வார்த்தைகள்லாம் பார்த்தா வந்து படிக்க முடியும் ஃபாஸ்ட்டாவே. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எல்லாமே வந்து ரெக்டிஃபை பண்ணிடலாம், அது மேட்ரு கிடையாது. இப்போ வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும் போது ஒரு ஒரு ஸ்டாண்டர்டும் படிச்சுட்டே வந்தோம். இப்போ ஆன் the whole எல்லா புக்கும் லைன் பை லைன், அது வந்து அட்டை டு அட்டை, இந்த லாஸ்ட் அட்டை வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொன்னும்போது என்னடா அட்டை டு அட்டையா, இங்கிலீஷ் அப்படி படிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் ஆச்சு. ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன்னா, ஸ்டார்டிங்ல இப்போ புதுசா வந்து உங்களுக்கு சொல்றேன். இப்ப இதுல மூ மூணாவது இயல் நமக்கு இருக்கு, உடலை ஓம்புமின் அப்படிங்கிற ஒரு சாப்டர் இங்க கொடுத்துருக்காங்களா. இதை நான் படிக்கணும் அப்படின்னா இந்த நோயும் மருந்தும் அப்படிங்கறத வந்து நம்ம யூடியூப்ல போட்டோம்னா இது என்ன கதை இங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத அழகா யூடியூப்ல வந்து சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை நான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத வந்து நான் யூடியூப்ல ஒன்ஸ் வந்து கேட்டுருவேன். கேட்டக்கப்புறமேட்டுக்கு நானே செல்ஃபா ஓகே மக்களுக்கும் உடலுக்கும் உலகத்திற்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லா ரீட் பண்ணி விட்டுருவேன். இந்த லைன்ஸ் இங்க தெரியுது பாத்தீங்களா? இந்த லைன்ஸை மட்டும் நான் வந்து ஒரு ஒரு டென் டைம்ஸுக்கு மேல பொறுமையா படிப்பேன். ஃபாஸ்ட் ஃபாஸ்டா படிக்காம பொறுமையா ஒரு பத்து டைம் வந்து பொறுமையா படிச்சுட்டு, அண்ட் இந்த சொல்லும் பொருளும் பொறுமையா படிப்பேன். நூல்வெளி, புக் பேக் இதெல்லாமே ரொம்ப ஸ்லோவா ஒரு டென் டைம்ஸ் ஆச்சும் படிப்பேன். இதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். இதே மாதிரிதான் ஒரு ஒரு டாபிக்கும். அடுத்த டாபிக் இருக்க வருமுன் காப்போம் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் யூடியூப்ல என்னன்னு கேட்பேன். தென் நான் ரீட் பண்ணுவேன். நான் வந்து மனப்பாடம் பண்றேன்னு சொல்லல, ரீட் பண்ணுவேன். என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் வார்த்தைகள் இருக்கு, முன்னாடி படிச்ச பாடலுக்கும் அப்புறம் படிக்கிற பாடலுக்கும் என்னெல்லாம் வித்தியாசம் வருது, என்னெல்லாம் ஒற்றுமை இருக்கு, என்னெல்லாம் வேற்றுமை இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து ரீட் பண்ணும்போது சின்ன சின்னதா கண்டுபிடிச்சிருவேன். தென் மறுபடியும் படிப்பேன்ல, இப்ப நான் ஃபுல்லாவே ரீட் பண்ணி முடிச்சுட்டேன். இப்ப நான் படிக்க போறேன் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவேன்னா ரெண்டு ரெண்டு லைனா நான் வந்து மனப்பாடம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம மனப்பாடம் தான் பண்ண போறோம், மக்கப் பண்ண போறோம். இங்க கான்செப்சுவலா படிக்க நமக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்போ ரெண்டு ரெண்டு லைனா மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி சொல்லி பார்ப்பேன். ஓவராலா இன்னைக்கு வந்து காலையில ஒரு ஒரு இயல் படிக்கிறேன்னு வைங்க.
இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக தாங்க படிப்பேன் நான். ஹரிபரியா ஒரே நாள்ல ஒரு புக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு இயல், முடிஞ்சா அந்த இயல்ல பாதி ஒரு மூணு டாபிக் நாலு டாபிக் அந்த மாதிரி படிப்பேன். இப்போ இந்த ஒரு இயல் நான் வந்து படிக்கணும் அப்படின்னம்னா இதுக்கு வந்து எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இந்த ஒரு இயலை முழுசா நான் படிச்சு முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஆகும். நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படிங்கறதுனால. ஆல்ரெடி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் படிச்சிருக்கேன் அப்படின்னம்னா ஒரு இயல் எனக்கு வந்து அரை மணி நேரம் ஆகும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு கவர் பண்ணேன். சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் எல்லா தமிழ் புக்குமே கவர் பண்ணிட்டேன். ஸ்டில் எனக்கு வந்து குரூப் ஃபோர் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. என்னோட டார்கெட் வந்து குரூப் ஒன் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட பர்சனல் என்னோட பர்சனல் ரிவிஷனுக்காக நான் வந்து இது தமிழ் வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி டாபிக்லாம் இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி இது வந்து இது தெரியுதா உங்களுக்கு? தெரியும் கண்டிப்பா. இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கி நோட்ஸ். இப்போ ஒரு டாபிக் நான் படிக்கிறேன், அந்த டாபிக் வந்து எனக்கு குழப்பமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஸ்டிக்கி நோட்ஸ் மேக் பண்ணி அதை வந்து நாங்கள் ஒட்டி வச்சிருவேன். ஸ்டிக்கி நோட்டை ஸ்டிக்கி நோட்டா ஒட்டாம நான் வந்து நல்லா ஃபெவிகால் போட்டே ஒட்டிடுவேன். Because நான் அந்த பிளேஸை வந்து நான் மாற்ற போகிறது இல்லை, அந்த ஸ்டிக்கி நோட் அங்கேயே தான் இருக்க போகுது. ஃபெவிகால் போட்டு ஒட்டிடுவேன். ஸ்டிக்கி நோட் வந்து எங்கேயா பிச்சுக்கிட்டு பறந்துருச்சு அப்படின்னா எகெயின் நான் நோட்ஸுக்கு வந்து தேடணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஃபன்னியாக வந்து நான் டேவை நான் கொண்டு போவேன். ஹரிபரியா ஐயோ படிக்கலையே முடிக்கலையே டெஸ்ட் வந்துருச்சு இந்த மாதிரி நான் டென்ஷன் ஆகி புலம்புனதே கிடையாது. ஜிஎஸ்க்கும் மேக்ஸுக்கும் சரி தமிழுக்கும் சரி இங்கிலீஷ் வந்து கரெக்டாக நான் ஒரு ஒரு மாசத்துல ஒன் மந்த்ல வந்து இங்கிலீஷ் நான் மந்த்துக்கு ஹவர்னு போடுறேன் பார்த்தீங்களா. ஒன் மந்த்ல வந்து நான் இங்கிலீஷ் படிச்சு முடிச்சு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிட்டேன். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்து முடிஞ்ச குரூப் டூவில் என்னோட இங்கிலீஷ் மார்க் வந்து நைன்டி ஃபோர். ஆப்வியஸாக இங்கிலீஷ் படி படித்த எல்லாருமே மேக்ஸிமம் நைன்டி ப்ளஸ் தான் வாங்கியிருப்பாங்க. நைன்டி ஃபோர் எனக்கு மார்க் மேக்ஸிமம் வந்து பயோகிராஃபியில் தான் போச்சு. அது நான் கொஞ்சம் பெருசாக ரிவிஷன் பண்ணல அப்படிங்கறதுனால ஒன் மந்த்ல இங்கிலீஷ்ல வந்து இது பாசிபிள், பட் தமிழுக்கு இது பாசிபிள் கிடையாது. நம்ம வந்து நிறைய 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 வந்து தமிழுக்கு ரிவிஷன் பண்ண வேண்டியது இருக்கும். நான் எப்படி குட்டி குட்டியா படிச்சு கவர் பண்ண போர்ஷன்ஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ அப்கமிங் வீடியோஸ்ல இன்னும் நிறைய உங்களுக்கு வந்து சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்க, டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக என்ன அப்டேட் இருந்தாலுமே அதை நாங்கள் டெலிகிராமில் தான் உங்களுக்கு கொடுப்போம். வாட்ஸ்அப் சேனல்ல இம்பார்ட்டன்ட் இமேஜஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதான் வாட்ஸ்அப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மெல்ல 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 பிக்கப் பண்ணி சூப்பராக கொண்டு போயிடலாம். என்ன எல்லாமே விசிட் பண்ணி பாருங்க, டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அண்ட் இப்போ டாஸ்க் ஒன் டாஸ்க் டூன்னு சொல்லிட்டு G S and maths, Tamil and English எல்லாமே நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒன்று வந்து கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு நிஜமாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாஸ்க் ஒன் கம்ப்ளீட் ஆகிட்டு டூ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்டேட்ஸ் எல்லாமே டெலகிராம்லேயும் இருக்கு, யூடியூப்லேயும் இருக்கு. பார்த்து பயன்பெறுங்க. சேர்ந்து வந்து படிச்சு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.